வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் ஒரே பேச்சில் திமுகவின் கதையை முடித்த நடிகர் விஜய் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறார் அப்படின்னே வந்து சொல்லலாம். காரணம் என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் திமுகவை எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பெருசாக திமுக ஜெயிக்கலை, தோக்கலை அப்படின்ற மாதிரி அந்த லிஸ்ட்லேயே வந்து போயிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பேச்சில் திமுகவின் கதையை முடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நடிகர் விஜய் வந்து தள்ளப்பட்டு இருப்பதாக ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒட்டுமொத்த அரசியல் அமைப்பையே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது ஒரு புறம் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் திமுகவின் கதையை முடிக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாராம் நடிகர் விஜய் அவர்கள். நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் சில குறிப்பிட்டான சம்பவங்களை சொல்லியே ஆக வேண்டும். அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அவரை விட்டாலும் அரசியல் அவரை விடுறது கிடையாது. ஓகேங்களா? தொடர்ந்து வந்து அவரை தொடர்பான பேச்சுக்கள் அனைத்தும் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் ஒரே பேச்சில் திமுகவின் கதையை முடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நடிகர் விஜய் வந்து தள்ளப்பட்டிருக்கிறாராம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்களுடைய புழக்கம் திடீரென வந்து தமிழகத்தில் அதிகமாகி இருப்பது, இந்த கள்ளசாராய மரணங்கள் அதிகமாகி இருப்பது, இதெல்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் ஈடுபாடு எவ்வளவு விஷயங்கள் இருக்குதுன்றது அரசியல் பேச வரவில்லை அப்படின்றத சொன்னாலும் கூட நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துடைய தேர்தலில் வந்து ரஜினிகாந்த் வந்து வருவார் வருவார்னு சொல்லிட்டு கடைசியில் வராமல் போனாரோ அதே போல தான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி நடக்க போகுது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ விஜய் அவர்கள் வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் அவர் வந்து வரமாட்டார். ஸோ கண்டிப்பாக அடுத்த முறை எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியால் வாய்ப்பு நழுவியதோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி கண்டிப்பாக விஜயால் திமுகவிற்கு வாய்ப்பு நழுவுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிரொலிக்காது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்பேற்பட்டதாக இருக்க போகிறதுன்றதையும் நம்ம கட்டாயமாக வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ திமுகவுடைய கதையை ஒரே அடியாக முடித்திருக்கிறார்களா, முடிக்க வாய்ப்புகள் இருக்குமான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.